டேய் ராணவ பெரிய ஆளாக இருப்ப போல நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani s View guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லைவ் அப்டேட்டில் என்ன நடந்துச்சு அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ், மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக்லின் அவர் வந்துட்டு ராணவை பற்றி கேட்குறாங்க. வந்துட்டு ராணவ டைட்டில் ஒன்று ராணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக ஜாக்லின் ஆவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ராணவ அவர்கள் கண்டிப்பாக சொல்கிறாரு. எப்படிடா காசு கொடுத்து வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவர் சிரிப்பார், நம்ம ராணவர்கள் சிரிக்கிறாரு. ஸோ காசு இருந்தால் என்னாலும் பண்ணுவியாடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கும் திருப்பி சிரிப்பார் நம்ம ராணவ அவர்கள். ஸோ அப்போ வந்து நம்ம தீபக் அவர்கள் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இவன் தான்டா எதாக இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கிறான், விஜய் சார்கிட்ட கூட வந்துட்டு சொல்லிடுறான் இந்த மாதிரி நான் தான் வந்துட்டு எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அதையும் ஒத்துக்கிறான், எல்லாத்தையும் ஃப்ராங்காக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவனுக்கு வந்துட்டு நம்ம ராணவ அவர்கள் வந்துட்டு ஒரு 10-15 பேர்கள் இருக்கு போல நண்பர்களே. பிரின்ஸ்ன்னு சொல்கிறாப்புல, லோகேஸ்வரன் கூப்பிடுவாரு சொல்கிறாப்புல, எதிராக உன் பேர் அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம ஜாக்லின் அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு இவங்க பேரே இவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நான் அவங்க சொந்தக்காரங்களாம் எப்படி ஓட்டு போடுவாங்க இவருக்கு அப்படின்னு வந்துட்டு நம்ம ஜாக்லின் அவங்க வந்துட்டு நம்ம ராணா அவர்களை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் அவர்கள் வந்து சொல்கிறாரு, வந்துட்டு இந்த பேர் வந்துட்டு ராணவன் தெரிஞ்சால் மட்டும் பார்த்தாது, வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, இவர் தான் ராணவன் சொல்லி. ஸோ அதனால் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, அப்படி இருந்தால் கூட சொந்தக்காரங்க தான் ஓட்டு போடணுமா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லி சிரிக்கிறாப்புல நம்ம முத்துக்குமரன் அவர்கள். அப்போ வந்துட்டு மஞ்சரி அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ தெரியுறா உனக்கு யார் ஓட்டு போடுறா அப்படின்ற மாதிரி தெரியுதுரா அப்படின்ற மாதிரி நம்ம மஞ்சரி அவர்களும் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது என்றால், நாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம் ராணுவ அவர்களுக்கு பெருசாக பெரிய வேறு இடத்துலேருந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்லேருந்து ஒரு சப்போர்ட்டுன்றது இருக்குது, பயங்கரமாக வந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்துட்டு இது மூலியமாக நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த இடத்துல நம்ம ராணுவ அவர்களே ஓப்பனாக சொல்கிறாரு என்னென்னா, நான் கண்டிப்பாக அந்த காசை கொடுத்து டைட்டில் நானே வாங்குவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ராணுவ அவர்கள் சொல்கிறாரு. இது வந்துட்டு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான ஒரு விஷயமா பேசப்படும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஜஸ்ட் நோ லைவ்ல பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. ஸோ எனக்கு என்னென்னா, டேய் ராணுவ நீ பெரிய ஆளாக இருப்ப போலியே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா இவங்க எல்லாருமே நிறைய விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் இத்தனை நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ இப்போது வந்துட்டு ராணுவ அவர்களே சொல்லி அதை சிரிக்கிறத பார்த்தா அவரே வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவரே வந்துட்டு நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் டைட்டில் அப்படின்ற மாதிரி ஷுவராக சொல்கிறார்ல, ஷூரிட்டி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு லைவ் அப்டேட்ஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கு மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.